கணவர் வன்னியர், கள்ளக்காதலன் தலித், கண்டுபிடித்த இளம் பெண்ணின் தந்தை. பிறகு chennai அம்பத்தூரில் வசித்து வந்த தினேஷ் பாபு என்ற பேட்மிண்டன் கோச் கூலிப்படையினரால் சில நாட்களுக்கு முன்பு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். தன் மகளுடன் கள்ளக்காதலில் ஈடுபட்டு வந்த தினேஷ் பாபுவை வழக்கறிஞரான தந்தை தன் நண்பர்களுடன் சேர்ந்து ஸ்கெட்ச் போட்டு தினேஷ் பாபுவை கொலை செய்திருக்கிறார். மேலும் வன்னியரான தந்தை செல்வராஜ் தலித் சமுதாயத்தை சேர்ந்த தினேஷ் பாபு தொடர்ந்து தன் மகளுடன் தகாத உறவில் ஈடுபட்டிருந்ததால் அவரை கொலை செய்து விடலாம் என்ற அதிர்ச்சி முடிவை எடுத்திருக்கிறார். திருமணமாகி மனைவியுடன் மனக்கசப்பு ஏற்பட்டு தனியாக வசிக்கும் தினேஷ் பாபு கட்டட ஒப்பந்ததாரராகவும் மாலையில் அம்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே உள்ள பேட்மிண்டன் கிளப்பில் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கும் கோச்சாகவும் செயல்பட்டு வந்திருக்கிறார். கடந்த மாதம் 28ஆம் தேதி மாலை பயிற்சிக்காக தன் மோட்டார் சைக்கிளில் வந்த தினேஷ் பாபுவை மர்ம கும்பல் அரிவாளால் தலை, முகம், கழுத்து என்று சரமாரியாக வெட்டி அங்கிருந்து தப்பிச் சென்றிருக்கிறது. உடனே சம்பவ இடத்திற்கு வந்த அம்பத்தூர் போலீசார் தினேஷ் பாபுவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விசாரணையை துவக்கிய அம்பத்தூர் போலீசார் 2019 முதல் வழக்கறிஞர் செல்வராஜின் மகளுடன் தினேஷ் பாபுவுக்கு காதல் ஏற்பட்டு இருந்ததாக தெரிகிறது. ஆனால் அந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்த வழக்கறிஞர் செல்வராஜ் 2021ஆம் ஆண்டு தன் மகளுக்கு வேறு ஒரு இடத்தில் திருமணம் நடத்தி வைத்திருக்கிறார். அந்த திருமணத்தில் சில நாள் வாழ்ந்து வந்த தன் மகள் மீண்டும் தினேஷ் பாபுவுடன் நெருக்கமானதை கண்டு அதிர்ச்சியடைந்து எச்சரித்து இருக்கிறார் வழக்கறிஞர் செல்வராஜ். ஆனால் இருவரும் அதை பொருட்படுத்தாமல் இருந்ததால் தினேஷ் பாபுவை தீர்த்து கட்டி விடலாம் என்ற முடிவு செய்து தன்னோடு பணி செய்த மற்றொரு வழக்கறிஞர்களான விஜயகுமார் மற்றும் சதீஷ்குமார் ஆகியோரிடம் தினேஷ் பாபுவை தீர்த்து கட்ட கூலிப்படையை ஏவி அவரை கொலை செய்திருக்கிறார் என்ற தகவல் தெரிய வந்திருக்கிறது. வழக்கறிஞர் விஜயகுமார் தான் இதற்காக ஸ்கெட்ச் போட்டு கொடுத்திருக்கிறார். இந்த ஸ்கெட்சிற்கு அதிமுக பிரமுகரான அயப்பாக்கம் பகுதியை சார்ந்த தனஞ்சயன் என்பவரின் உதவியை நாடி உள்ளார் வழக்கறிஞர் விஜயகுமார். தனஞ்சயன் தனக்கு தெரிந்த ஆட்டோ ஓட்டுநர் ராஜவேலு மூலமாக கூலிப்படையை தயார் செய்து இந்த கொலையை அரங்கேற்றியுள்ளார்கள். ராஜவேலுவுக்கு புது ஆட்டோ மற்றும் கூலிப்படைக்கு 10 லட்சம் என்று பேரம் பேசி இந்த ஸ்கெட்சை போட்டிருக்கின்றனர். மேலும் வழக்கறிஞர் விஜயகுமார், அதிமுக பிரமுகர் தனஞ்சயன் ஆகியோருக்கும் பெரிய தொகை கைமாறியிருக்கிறது.
இந்த நிலையில் தலைமறைவாக இருந்த இளம் பெண்ணின் தந்தை செல்வராஜ் கொலைக்கு ஸ்கெட்ச் போட்டு சதித்திட்டம் தீட்டிய வழக்கறிஞர்கள் விஜயகுமார், இவர் திமுக பிரமுகரும் ஆவார், மற்றொரு வழக்கறிஞர் சதீஷ்குமார், அதிமுக பிரமுகர் தனஞ்சயன் மற்றும் அம்பத்தூர் மங்களபுரத்தை சேர்ந்த சுஜித் ஆகிய 5 பேரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். இந்த வழக்கில் மேலும் சிலருக்கு தொடர்பு இருப்பதாகவும் அவர்களை விரைவில் கைது செய்ய போவதாகவும் போலீசார் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இளம்பெண்ணின் தந்தை செல்வராஜ் chennai மாநகராட்சி 7வது வார்டு திமுக கவுன்சிலர் ரவிச்சந்திரன் என்பவரின் தம்பி என்பது குறிப்பிடத்தக்கது. தன் மகள் வேறு ஒரு சமுதாயத்தை சேர்ந்த ஒருவனை காதலிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாத செல்வராஜ் வேறு ஒருவருக்கு மணமுடித்து வைத்தும் திரும்பவும் அந்த பெண் தினேஷ் பாபுவை தொடர்ந்து நினைத்து அவருடன் இருந்ததால் அந்த திருமணத்தை மீறிய உறவை தாங்கிக் கொள்ள முடியாத தந்தை தன் ஜாதி திமிராலும் அரசியல் கட்சியின் ஆதிக்கத்தாலும் தினேஷ் பாபுவை கூலிப்படையை ஏவி கொலை செய்து இருக்கிறது அம்பலமாகியுள்ளது.